ஒன்று மகா சிவராத்திரி எதனால் கொண்டாடப்படுகிறது இரவு முழுவதும் ஏன் கண்விழிக்க வேண்டும் மூன்று இரவு முழுவதும் ஏன் தீபங்கள் ஏற்ற வேண்டும் காலத்தால் அழியாத அபூர்வ ரகசியங்கள் எந்த விதத்தில் வேண்டுமோ அந்த வகையில் பதில் கிடைக்கும் இந்து மதம் என்பது மதம் இல்லை அது வாழ்வியல் நெறிமுறை எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று செல்லும் நெறிமுறை பின்னடைய முனிவர்கள் சித்தர்கள் ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பதே நிதர்சனமான உண்மை சரி இனி ஒவ்வொரு ரீதியான பதில்களையும் பார்க்கலாம் சிவராத்திரி என்பது விழா அல்ல அது மனதை கட்டுப்படுத்தும் மகாவிரதம் அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது கண்வெழிப்பது கோவிலுக்குப் போவதுடன் நின்றுவிடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து தேயும் நாட்கள் பதினைந்து இதில் தேய் தேய்பிறையின் பதினான்காவது நாள் அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும் நம் மனமும் இப்படித்தான் ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும் அடுத்த நாளே அது எதற்கு அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும் மறுநாளே விட்டேனா பார் என்று அதே ஆசையின் மீது லைக் ஆரம்பித்துவிடும் இப்படி நிலையில்லாமல் இருப்பது மனம் சிவராத்திரியை ஏன் தேய்பிரையின் பதினான்காம் நாள் அனுஷ்டிக்கின்றனர் தெரியுமா மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம் அலைபாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும் அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும் அதையும் ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும் அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர் லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும் ஒரு முட்டை படம் வரையுங்கள் அதற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை சுற்றி சுற்றி போய்க் கொண்டே இருக்கும் அதே போன்றுதான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர் மனிதர்களுக்கு அப்படி இல்லை நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப பல பிறவிகளை தருகின்றன சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்குச் சொல்வர் எழுபிறவி என்பதே சரி நம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம் பிறவிச் சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கின்றனர் முன்னோர் அதுதான் அன்பே சிவம் பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும் பிரதோஷத்தின் அடுத்த நாள் சிவராத்திரியை கொண்டாடுவதன் சூட்சுமம் என்ன புராணம் சொல்லியிருப்பதை முதலில் பார்ப்போம் என்றும் அழிவே இல்லாமல் அமிர்தம் கடையப்படுகிறது கடைபவர்கள் தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலைமத்து கடையும்போது முதலில் ஆலம் காலம் என்கிற இரண்டு விதமான விஷம் வருகிறது உலக மக்களை இரட்சிக்கும் பொருட்டு சிவன் அதை பருகுகிறார் உமையாகிய சக்தி அதைக் கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறார் எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகிறார் ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளன முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவமாடுவது குறித்து பார்ப்போம் திருமந்திரத்தில் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இந்த பாடலை படிக்கும்போது ஒரு சந்தேகம் வரக்கூடும் விநாயகர் சிவனின் மகன்தானே நந்தி மகன் என்று போடப்பட்டிருக்கிறதே என்று சிவபெருமானே நந்தி தேவனாக குருவாக வந்தார் என்றும் சொல்வார்கள் அப்படியென்றால் வாகனமாக காட்டுவது எதனால் இதில் உள்ள சூட்சுமத்த நந்தனாரின் பாடலில் ஒரு வரியில் கேட்கலாம் அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள் ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர் ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல அன்று யாருமே இல்லை சரி வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் இந்த நந்தி மறைக்கிறது அதை அவர் நான் செய்த பாவங்களல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்கே நிற்கிறது என்பார் ஆக சிவபெருமானை நாம் அடையத்தடையாக உள்ள வினைகள் எங்கே இருக்கும் நம் உயிர் சக்தியில் பதிந்திருக்கும் அந்த உயிர் சக்தியே நமக்குள் இருக்கும் நெருப்பாகிய குண்டலினி ஆகும் அதாவது நம் தீ என்பதே நந்தி என்றழைக்கப்படுகிறது அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம் அவரே இயக்கும் வல்லமையுள்ள சக்தியாகி நம் உடலில் உயிராக விளங்குகிறார் இதையே குண்டலினி சக்தியாகிய நந்தியின் மேலேறி அமர்ந்திருப்பது போல் காட்டப்படுகிறது விநாயகர் பார்வதியின் பிள்ளைதான் என்று சொல்வார்கள் சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலினியாகி நம் மூலாதாரத்தில் உரைகிறது எனவேதான் மூலாதாரத்தின் தேவதையாக கணபதியை குறிப்பிடுவார்கள் விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்துவது என்பதை விநாயகர் அகவல் மூலம் ஏவுவை நமக்கு தெளிவுபடுத்தி குண்டலினியானவளை உச்சிக்கு ஏற்றி சிவத்தோடு கலக்கும்போது அமிர்தம் உண்ணலாம் குண்டலினி உச்சியில் இருக்கும்போது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம் எல்லாமே யோக விஷயங்களின் குறிகாட்டிகளாகவே திகழ்கின்றன பார்க்கடல் நம் உடல் நம் முதுகு தண்டே மந்தாரமலை வாசி எனப்படும் சுவாசமே வாசுகி இடகலை பிங்களை என்பது தேவர்கள் அசுரர்கள் வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் போது குண்டலினியானவள் மேலேறும் போது முதலில் நமது பாவ வினைகள்தான் மேலேறும் அது அநாகதம் வரும்போதே அதாவது ஆத்ம லிங்க தரிசனம் காணும்போதே போதே இரையாற்றலோடு கலக்கும் அவ்வாறு கலந்தால் எல்லா தவப்பலனும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை விசுத்திக்கு மேலேறாமல் தடுத்து விடுவாள் விசுத்திக்கு மேலே பாவம் நீங்கிய சுத்த சக்தியே சிவத்தோடு ஒன்று சேர்ந்து சாதகனுக்கு அமிர்தம் கிடைக்கச் செய்யும் பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஷ்டமிக்கும் காலம் என்பார்கள் அதற்கு இன்னொரு பொருளும் உண்டு அதாவது ஒடுங்கும் நேரம் எல்லா புலன்களும் ஓடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம் ஸ்ரீவித்தியை மார்க்கத்தில் தோல்கண்டம் நீள்கண்டம் என்று சொல்வார்கள் அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொண்டை பகுதியை குறித்து சொல்வார்கள் பக்தர்களை இரட்சிக்கும் படிக்கு அவர்களது பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்வார் ஆனால் மகா சக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெடும் என்று அதை கண்டத்தில் நிறுத்திவிடுவாள் ஆக பிரதோஷ வேளையில் ஒடுங்கும் நேரத்தில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்வார் என்றுதான் பிரதோஷமும் இதற்கு முன்னால் ஒடுங்கியவர்களின் நம் முன்னோர்களின் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பூமியில் உள்ளவர்கள் காலத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனை தேய்து வளரச் செய்து அருளியதற்காகவும் அவ்வாறு தேயும்போது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனத்தை சரி செய்வதற்காகவும் சிவராத்திரி பூஜை ஏற்படுத்தப்பட்டது நம்பிக்கை என்னவென்றால் நம் முன்னோர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது பதிமூன்றாவது நாளான திதி அன்று பிரதோஷ வேளையில் பூமிக்கு வானிலிருந்து விஷத்தன்மையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை இருக்கிறது அந்த வேளையில் பூஜை செய்து உலகை காக்க வேண்டுவதே பிரதோஷ பூஜை என்றும் அந்த நேரத்தில் முறைப்படி அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவிலில் இருந்தால் அந்த விஷத்தன்மை உள்ள தீய சக்தியின் பாதிப்பு ஏற்படாது என்ற கருத்தும் நிலவுகிறது எது எப்படியோ எல்லா பாதைகளும் வழிபாடுகளோ யோகமோ எதுவாயினும் பலன் இறைவனை அடைவதே என்ன சற்று முன் பின்னாக அமையும் சிவ இராத்திரி எதனால் என்று கதைகள் கேட்டிருக்கிறோம் ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்திருந்ததும் அது வில்வ மரம் என்பதும் தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டுக்கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தில் விழுந்ததனால் அவனுக்கு சிவ தரிசனம் கிடைத்தது அதுவே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் மற்றொரு புராணமும் உண்டு நான்கு முகம் கொண்ட ஐயனும் திருமாலும் தங்களுக்குள் சொற்போரிட்டு தன்னை தேடின பொழுது சிவபெருமான் திருவளம் கொண்டு திங்கள் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை திருவோணம் கூடிய நல்ல நாள் இராத்திரி பதினான்கு நாழிகையில் மகேஸ்வர மூர்த்தமாக அடியும் முடியும் காட்டாமல் அவ்விருவருக்கும் காட்சி அளித்து விசாரிக்கும் போது பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும் திருமாலானவர் திருஅடியை காணவில்லை என்று மெய்யும் விளம்பினபடியால் நான்முகனுக்கு கோவிலே இல்லாமல் போவது என்ற சாபமும் திருமாலுக்கு காத்தர் சிறப்புரிமை உண்டாக கடவது என்று வாழ்த்தும் அருளின தன்றி அக்காட்சி ஒரு முக்கால் நாழிகை அளவு விளங்கி மற்ற தேவர்கள் எல்லோரும் கண்டுள்ளமையால் லிங்கோற்பவ காலமே முகூர்த்தம் என்றும் இராத்திரியில் பரமசிவன் மகேஸ்வர மூர்த்தமாகத் தோன்றினபடியால் சிவராத்திரி என்றும் பெயர் பெற்றது வேடனானவன் இதே நாளில் வில்வத்தால் சிவபெருமானை அர்ச்சித்ததால் சிவதரிசனம் பெற்றான் என்பதே உண்மையாகும் ஆனால் இதற்கு பின்னால் விஞ்ஞான ரீதியான காரணம் உள்ளது என்பது பலருக்கு தெரியாது பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அதற்கு முன்பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகலவிதமான ஜீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்திற்கு ஆளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் செயல்படும் செயல்களின் விளைவாக துன்பங்களை அனுபவிக்கின்றனர் இது அவர்களை அறியாமலேயே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கிறது காரணம் என்னவென்றால் சந்திரன் மனோகாரகன் மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன் மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில் அதிக துன்பத்திற்கு ஆளாவதும் இதனால்தான் மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் இது அனுபவத்தில் நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் சாதாரணமானவர்களுக்கு மேற்படி நாட்களில் ஞாபகமரதி அலர்ஜி டென்ஷன் மன அழுத்தம் ஜீரண சக்தி குறைபாடு போன்றவைகளால் சோர்வு தூக்கமின்மை அதிக உஷணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும் இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகிக் கொண்டோம் நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையையும் அறிவின் விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒருமை மற்றும் உடல் இயக்கங்களில் நிதானத்தை கொண்டு வரவும் விரதம் மற்றும் பூஜைகள் தியானம் போன்றவற்றை கடைபிடித்தார்கள் மாதாந்தவளப்பிரை தேய்பிறை இரண்டிலும் வருகின்ற ஏகாதசி திதிகளில் குறைவான உணவுப் பழக்கத்தை கைக்கொள்வார்கள் துவாதசி திதிகளில் கிழங்கு உணவு வகைகளை தவிர்த்து உப்பை குறைத்து கீரை வகைகளை அதிகமாக சேர்ப்பார்கள் திரியோதிசி நாட்களில் உணவில் எண்ணெயை நீக்கி இனிப்பை சொஞ்சம் சேர்த்து மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் உண்பார்கள் சதுர்தசி திதிகளில் மாத சிவராத்திரி மதிய உணவு அரை வயிறும் இரவு பால் பழம் உணவாக கொள்வார்கள் சிலர் சிவசிந்தனையில் இருந்து பூஜை அபிஷேக ஆராதனைகளை செய்வார்கள் யோக சாதகர்கள் தியானம் மேற்கொள்வார்கள் மாத சிவராத்திரியில் நடுச்சாமம் இரவு பன்னிரண்டு மணி வரை விழித்திருந்து ஈசனை நினைத்து பூஜைகளோ தியானமோ மேற்கொள்வார்கள் அதற்கு பிறகு ஓய்வு எடுப்பார்கள் இவ்வாறாக சிவராத்திரி பூஜையினை மாமாங்க வழிமுறையாக செய்து பன்னிரண்டாவது மாதம் வருகிற மகா சிவராத்திரி சூரியன் சந்திரனின் வீட்டுக்கு எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அன்று இரவு முழுவதும் கண்விழித்து ஈசனை மனதில் நிறுத்தி சிவ பூஜையினை செய்து மாமாங்க பூஜையினை நிறைவு செய்வார்கள் அதாவது சரியை வழியில் உள்ளவர்கள் பூஜைகள் விரதங்கள் கிரியை வழியில் உள்ளவர்கள் இரவில் தூங்கிவிடும் அறிவை தூங்காமல் விழிப்பு நிலையில் இருக்கச் செய்வது தியானம் இதை கடைபிடிப்பதால் உடல் நலமும் மன வளமும் காக்கப்படும் சமய ஆகமங்களில் சிவராத்திரி ஆகம வழிமுறைகள் கால வரையறை பூஜை முறை என்று விரிவான விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளன பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்குத்தான் அதற்கு உடல்நலமும் மன வளமும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டே இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் தரப்பட்டிருக்கிறது அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்க்கும்போது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியே விஞ்ஞானம் என்பதுவும் புலனாகிறது அதற்காக நம்மை கொள்ளும் நாளே சிவராத்திரி இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுஷ்டித்தால் சிவனருளால் அனைத்து வரங்களும் கிடைக்கும் மகா சிவராத்திரியில் இதையெல்லாம் செய்யாதீர்கள் மகா சிவராத்திரி அன்று இறைவனுக்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்யப்படும் ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுவது வழக்கம் மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத சில நடைமுறை பழக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் நான் கடந்த வருடம் சிவராத்திரி அன்று சிவனை தரிசிக்க கோவில் சென்ற பொழுது ஒரு புறம் உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது மக்கள் உணவுகளை உண்டுவிட்டு கோவிலில் இலைகளை சிதறி கோவிலை அசுத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள் மகா சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு விஷயம் உணவு நல்ல தூக்கம் இந்த இரண்டையும் விளக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் நோக்கமாகும் உணவையும் உறக்கத்தையும் விளக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும் அப்போது இறை உணர்வு பெற முடியும் நினைத்த காரியம் சித்தியாகும் வைகுண்ட ஏகாதசியும் இந்த நோக்கம்தான் கோவில் என்ன சிற்றுண்டி கடையா இப்படி பிரசாதம் என்று அவர்கள் பசியை வெல்ல உதவாமல் தரிசிக்க வரும் பக்தர்களை பசியாற்றி மகா சிவராத்திரி நோக்கத்தை கெடுத்து சாபத்தை பெறுகிறார்கள் என்ற காரணத்தை யார் சொல்வது கோவில் நிர்வாகம் கண்டுகொள்வது இல்லை மகா சிவராத்திரி அன்று அம்பாளே உணவு அருந்தாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஏன் உணவு மேலும் சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர் ஏகாந்தம் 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 முற்றிலும் அமைதி இவர் விரும்புவது அமைதி மகா சிவராத்திரி அன்று சிவபுராணம் கோளரு பதிகம் லிங்காஷ்டகம் பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் நடராஜ பத்து பரமசிவன் ஸ்தோத்திரங்களை படிக்கலாம் தமிழில் திருமறைகளையும் ஓதலாம் சிவராத்திரி என்று பஞ்சாட்ச மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் நூறு கோடி முறை பஞ்சாட்சரம் ஜெபித்த பலன் கிட்டும் என்கிறது சாஸ்திரம் ஆனால் பக்தர்களின் ஆரவாரம் கேளிக்கைகள் சப்தம் கோவிலை பிளக்கிறது சிவராத்திரி விழாவாக மாறிக்கொண்டிருக்கிறது ஆன்ம தரிசனம் தேடும் சிவபித்தர்களுக்கு மாலை ஆறு மணிக்குள் குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள் பணியில் உள்ளவர்கள் பணி முடித்துவிட்டு குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள் பணியில் உள்ளவர்கள் பணி முடித்துவிட்டு குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள் மனதில் சொல்ல வேண்டிய மந்திரம் சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம் இப்படி செய்வது ஒரு விதம் மற்றது ஒன்பது லிங்க தரிசனம் ஒரே இரவில் தரிசிப்பது இன்னொரு விதம் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உட்கொண்டதால் அவருடைய உடல் மிகவும் வெப்பமாக மாறிவிடுவதாக ஐதீகம் அந்த வெப்பத்தை தணிப்பதற்காகவே அவருக்கு பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறோம் தேன் பால் தயிர் நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடியது முடிந்தால் இவைகளை கோவிலுக்கு உபயமாக தரலாம் இப்படி சரியாக எதுவும் செய்யாமல் இரவு முழுவதும் தொலைக்காட்சி பார்த்து கண் விழிப்பது நண்பர்களுடன் பொழுதுபோக்கிற்காக கோவிலை சுற்றி வருவது கோவிலில் உணவு கொடுத்து புண்ணியம் சேர்கிறேன் என்று செய்வது பலன் இல்லை சிவராத்திரி என்ற பெயர் வர காரணம் அம்பாள்தான் பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாள் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள் பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி அடியேன் தங்களை பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான விதமான தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் அருள் புரியுங்கள் என்று அன்னையானவள் வேண்டிக் கொண்டாள் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார் அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம் ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்